செந்துறை அருகில் உள்ள பொன்பரப்பி திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகில் உள்ள பொன்பரப்பி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா கடந்த மாதம் பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு காப்பு கட்டப்பட்டு தர்மர் பிறப்பு, அம்மன் பிறப்பு, வில்வளைப்பு, திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், அரவான் பலியிடுதல், கர்ண மோட்சம் என்று வரலாறு சிறப்புமிக்க நிகழ்வுகள் தினம்தோறும் நடத்தப்பட்டது. இதில் பதினெட்டு நாட்கள் மகாபாரதம் பாடப்பட்டது. முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திரௌபதி அம்மன் பரிவாரங்களுடன் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சுமார் நான்கு மணி அளவில் மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் தேரை வடம் பிடித்து முக்கிய வீதி வழியாக வலம் வந்து தீமிதி இடத்திற்கு வந்தடைந்து பின்னர் மாலை ஆறு முப்பது மணியளவில் காப்பு கட்டிய பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். இதில் ஆண்கள், பெண்கள், இளம் பெண்கள் என பலரும் தீமிதித்தனர். பெற்றோர்கள் சிலர் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்து தீமிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஆயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பொன்பரப்பி, மருதூர், வாரியங்காவல், சிறுகளத்தூர், மருவத்தூர், கீழ மாளிகை, சேடக்குடிக்காடு உள்ளிட்ட பல கிராம மக்கள் ஆயிரம் கணக்கானோர் அம்மனை வழிபாடு செய்தனர். செந்துறை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.